அவன் எடுத்து வச்சிருக்கான்.
இருக்கட்டும், சொல்லிட்டேன்ல.
பிஜேபி ஆசாதி கா அமிர்த மகோத்சவ தமிழ்நாடு ஸ்டேட் ப்ரோக்ராம் ஆர்கனைசர்.
ஓ சூப்பர்.
எல்லா விதிகளையும் வரவேற்கிறது எங்களுடைய இது.
ஓ
அப்புறம் ரெண்டு வார்த்தை வந்து ரெண்டு வார்த்தை வந்து ஆடி அமாவாசையை முன்னிட்டும் ஐயாரப்பருடைய கைலாச காட்சியை பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
ஆ
நான் யூடியூப்ல எடுத்துக்கிறேன்.
சூப்பர்.
நாளைக்கு அப்லோட் ஆச்சுன்னா.
வளரணும், தொடரணும்.
இன்னொரு என்ன வருமா?
ஓம் சாங்கிரஹண்யேஷ்யாயஜதே இமாம் ஜனதாகும் சங்கிருஹாணீதி துவாதசாரத்னீரசனா பவதி துவாதசமாசாः
संवत्सरः संवत्सरमेवावरुन्धे
முஞ்சி பவதி ஊர்ಧ್वे முஞ்சாः
ऊर्जमेवावरुन्धे चित्रा नक्षत्रं भवति चित्रं वा एतत्कर्म यतस्वमेतः समृद्धि।
நமோ நமஸ்தே ஜெகதீஸ்வராய காருண்யரூபாய கிருபாகராய ஸ்ரீ அன்னபூர்ணாம்பா ஹிருதி சம்ஸ்திதாய ஓதனவனேஸ்வராய நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். நம பார்வதீபதயே ரகமகாதேவா சிற்சபேசா சிவசிதம்பரம் நம சிவாய வாழ்க. எல்லாம் வல்ல பரம்பொருளுடைய திருவிழாலும் குருமார்களுடைய குருவினாலும் நமது திருக்கண்டியூர் மாநகரத்திலே அட்டவீரட்டான தலத்திலே சிறப்பாக விளங்கக்கூடிய இந்த தலத்திலே நமது கொங்கு நாட்டிலிருந்து கூடம்பட்டி கல்யாணபுரி ஆதீனம் என்று சொல்லக்கூடிய நமது மாணிக்கவாசகர் மடாலயத்தின் வாயிலாக அட்டவீரட்டான தலங்களுக்கு யாத்திரை வந்துள்ளோம். குருலிங்க சங்கமாக இங்கு வந்துள்ளோம். இங்கு கூடிய சிவாச்சாரிய பெருமக்கள், அதுபோன்று நமது சுதந்திர தின எழுபத்தைந்தாவது ஆண்டு
எழுபத்தி ஐந்தாவது சுதந்திர வைர விழா ஆண்டு மாநில பொறுப்பாளர் திருமதி T S Radhika Kesavan, B J P மூத்த உறுப்பினர்.
அவர்கள் நம்மிடத்தில் வந்து ஆசை பெற்றார்கள். அதுபோன்று அதனைத் தொடர்ந்து சிவாச்சாரிய பெருமக்கள், இங்கு வந்திருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள் எல்லாம் இன்றைய தினத்திலே நம் இந்த திருக்கண்டியூர் தலத்திலே தரிசனம் செய்வதற்காகவும் இங்கே ஆன்மார்த்த பூஜைகள்லாம் செய்து வழிபாடு செய்துள்ளோம். நாளைய தினத்திலே நமது மூர்த்தி தலம் தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய வகையிலே திருவையாறு மாநகரிலே எழுந்தருளி அருள்வாரிக்கின்ற ஐயாரப்ப பெருமானுக்கு ஆடி அமாவாசை அப்பர் சுவாமிகள் அந்த திருக்கைலாய தரிசனம் பெற்ற தினத்தை விட்டு அடியார் பெருமக்கள் தருமையாதீன சன்னிதானவர்களுடைய வருகை, ஏனைய சிவாச்சாரிய பெருமக்கள், அதுபோன்று அடியார் பெருமக்கள்லாம் வந்து இங்கே தரிசனம் செய்துள்ளார்கள். ஒரு சிறந்த ஒரு அருமையான நல்ல நாள் ஆடிப்பெருக்கு இன்றைய தினம் நல்ல நாள்.
நம் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான இடையூறுகளெல்லாம் நீங்கி நன்மைகளும் நல்ல எண்ணங்களும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்கக்கூடிய இந்த நல்ல நாளிலே திருக்கண்டியூர் பெருமானையும் தரிசனம் செய்து கொண்டு நாளை தினத்திலே இந்த ஆடி அமாவாசை அப்பர் சுவாமிகள் பெருமானை தரிசனம் செய்த ஒரு அருமையான திருநல்ல நாளிலே ஐயார் பெருமானுடைய சன்னிதானத்தையும் வழிபட இருக்கிறார்கள். இந்த வந்திருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் எல்லாம் வல்ல பரம்பொருளுடைய திருவருளும் குருவருளும் என்றென்றும் துணைக்க வேண்டும். அதுபோன்று நமது தமிழ்நாட்டிலே இந்து தர்மமானது சிறந்து விளங்கிட நமது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சார்பாக பற்பல சாதனைகளும்.
ஹார்ட் ஹார்ட்ல இஷ்யூ இருக்குது அப்படிம்பாங்க. அதாவது ஹார்ட்ல இஷ்யூ இருந்தாலும் சரி இல்லாட்டி சரி, அவங்களுடைய ஜென்ரேஷனில் மேபி அவங்களோட பேரண்ட்ஸுக்கு, அப்பாவுக்கு, அம்மாவுக்கு, தாத்தா பாட்டிக்கு ஒரு அட்டாக் வந்துன்னு வச்சுக்கோங்க. அட்டாக் வந்திருக்கு, இல்லை அவங்களுக்கு ஹார்ட்டுக்காக அவங்க மெடிசன் சாப்பிட்றாங்க, இல்லை சர்ஜரி பண்ணியிருக்காங்க, இல்லைனா அப்பா அம்மா யாரோ ஹார்ட்டில் வந்து பார்த்தா இந்த மாதிரி ஸ்டென்ட் வச்சிருக்காங்க அப்படின்னு இருந்த இருந்தால் அந்த பரம்பரையில் உள்ளவங்க, அந்த ஜீனில் உள்ளவங்க பண்ண வேண்டிய ரொம்ப ரொம்ப சிம்பிளான டெக்னிக் சொல்லி தரேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு லைஃப் டைம் ஹார்ட் இஷ்யூ வரவே வராது. விட்டலான்னு ஒரு சாண்டிங் இருக்குது. விட்டலா, விஐடிடிஏஎல்ஏ, விட்டல்னு சொல்லுவோம், இல்லை விட்டலான்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டா அப்படின்னு சொல்லுவோம். இந்த டா வந்து அப்பர் பேலட்டில் போய் டச் ஆகி இந்த இங்கேருந்து ஒரு நரம்பு, இந்த the nerve goes direct to heart center. Heart சென்டரை போய் it stimulate the heart chakra. அநாகத சக்கரா வந்து இது வந்து ஸ்டிமுலேட் பண்ணும். அப்போது இந்த ஹார்ட்டில் உள்ள எல்லா எல்லா விதமான நோய்களும் தீந்துரும், அட்டாக்கை ப்ரிவென்ட் பண்ணும், ஹை பிபியை வந்து லோ பிபி ஆக்கும், பல்பிடேஷன்லாம் குறைச்சிரும். ஹார்ட்டில் ஹோல் இருந்தாலும் அதை ரெகுலராக நீங்கள் பண்ண பண்ண அந்த ஹோலே இல்லாமல் போயிடும். அதே மாதிரி ஹார்ட்டில் நீங்கள் ஸ்டென்ட்லாம் வைக்க வேண்டாம், இங்கே பிளாக்ஸ் இருந்தால் அந்த பிளாக்லாம் ரிலீஸ் ஆகிடும். இதுக்குள்ள இதுக்கு மேலே ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது பந்தர்பூருங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு லார்ட் கிருஷ்ணா டெம்பிள் இருக்குது. அப்போ புனேலிருந்து மக்கள் நடந்து போவாங்க. அது மாதிரி ஒரு டீம் போ போகும்போது ஒரு அஞ்சாறு பேர் என்ன பண்ணாங்க, ஒரு சீனியர்ஸ் அவங்க வீட்டிலலாம் போவானா போனோம் அப்படின்னா இருந்தாலும் அவங்க போகிறோம்னு ரொம்ப ஒரு ஃபோர்ஸ் பண்ணி அவங்க கிளம்புனாங்க இங்கே. அப்போ டாக்டர் போய் எல்லாமே ஸ்க்ரீன் பண்ணதுக்கப்புறம் எல்லாமே செக் பண்ணி பார்த்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. அதாவது ஹார்ட் பீட் பல்பிடேஷன் ஜாஸ்தியாக இருக்கும், ஒரு ஹை பிபி, அப்புறம் ஹார்ட்டில் ஸ்டென்ட் நிறைய இருந்துச்சு. மாதிரிலாம் டாக்டர் வந்து நீங்களாம் போகக்கூடாது அப்படின்னாரு. அவங்களாம் ரொம்ப கட்டாயப்படுத்தி நாங்கள் போகிறோம் அப்படின்ட்டு போனாங்க. போயிட்டு வந்தாங்கன்னா அவங்க திருப்பி அவங்களுக்கு ஸ்க்ரீன் பண்ணி பார்த்தா கம்ப்ளீட்டாக எல்லாமே நார்மலாக இருக்குது. எப்படின்னு தெரியல டாக்டர்ஸ்க்குலாம். அதெல்லாம் கடைசியில் ஒரு பெரிய ஸ்டோரி, அதெல்லாம் இப்போ டைம் ஷார்ட் டைமாக இருக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அந்த ஹாஸ்பிட்டல் இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐஎம்இஆர் ஹாஸ்பிட்டல் புனே, அது வந்து ஒரு மெடிக்கல் ஹாஸ்பிட்டல். அது அந்த மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் வந்து வச்சு இதை டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. டெஸ்ட் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி ஒரு சாண்டிங் பண்ணோம்னா ஒம்பது நிமிஷத்தில் வந்து ஹை பிபி லோ பிபி ஆகுது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க அவங்க. இது ஒரு கிளினிக்கல் எவிடன்ஸ் இருக்குது, நீங்கள் கூகுளில் போய் பார்க்கலாம். நான் அதை பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த டா விட்டலான்னு சொல்லும் போது அப்பர் பேலட்டில் போய் டச் ஆகி ஹார்ட் சென்டரில் போய் உங்களுடைய ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கும். அதே மாதிரி ஹார்ட்டில் பல்பிடேஷனை குறைக்கும், ஹை பிபியை லோ பிபி லோவர் ஆக்கும், அதே மாதிரி ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கும். நிறைய விதமான பெனிஃபிட் இருக்குது இதில். ஹார்ட் இஷ்யூ உள்ளவங்க அவங்களுடைய ஃபேமிலியில் யாருக்காவது ஹார்ட் இஷ்யூ இருந்துச்சுன்னா இந்த சாண்டிங்கை பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ரிலிஜியனாக கொண்டு போக வேண்டாம், மந்திரான்னு கொண்டு போக வேண்டாம். இந்த டா அப்படிங்கும்போது அந்த டா வந்து மேலே போய் அப்பர் பேல டச் ஆகி அந்த நரம்பு டேரெக்டாக நம்ம ஹார்ட் சென்டரில் போய் ஸ்டிமுலேட் பண்ணுது. இது ஒரு சயின்ஸ், இது வந்து ஒரு கிளினிக்கல் எவிடன்ஸ் நம்மகிட்ட இருக்குது. அதனால் நீங்கள் சயின்ஸாகவே பாருங்கள், இதை ரிலிஜனாக பார்க்க வேண்டாம். சொல்லித்தரேன் பாருங்க. விட்டல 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 விட்டலா விட்டல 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 விட்டலா இந்த டா அப்புறம் டச் ஆகும். இன்னொரு டெக்னிக் இருக்குது, அது பாருங்க. விட்டல் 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 விட்டல். இதே மாதிரி விட்டல் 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 விட்டல். இதை வந்து யாருக்கெல்லாம் உங்கள் ஃபேமிலியில் வந்து ஹார்ட் இஷ்யூஸ் இருக்கோ, உங்கள் பேரண்ட்ஸுக்கு இருக்கோ, அப்பா அம்மா தாத்தா பாட்டிக்கு அட்டாக் வந்திருக்கோ, இல்லை அப்படி உள்ளவங்க அந்த ஜீனில் இருந்தாலும் இதை ரெகுலராக பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்புறம் உங்களுக்கும் இந்த ஹார்ட் இஷ்யூ வரவே வராது. இது வந்து அருமையான டெக்னிக், நீங்கள் பண்ணி பார்க்கலாம்.
மேடம்,
உனக்கு என்ன ரீடிங் கணக்கு வேணும் கேளு சொல்றேன்.
நானூறு யூனிட்டுக்கு மேல போனா வேற ரேட்டு மாறுது.
முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு மேல போனா ரேட்டு மாறும் தான்.
அதான் ஏன் ரேட்டு மாறுது?
கம்மியா யூஸ் பண்ணா கம்மியா ரேட்டு வரும், அதிகமா யூஸ் பண்ணா அதிகமா ரேட் வரும்.
ஒரு நிமிஷம் இருங்க
என்ன குனிஞ்சு எடுக்கிறாங்க?
மேடம், இது என்னது?
கோவா.
ஏன் தமிழ்நாட்டுல இருந்து தமிழ் சொல்ல மாட்டீங்களோ? கோவா, ஊட்டி, காஷ்மீர் இப்படிதான் சொல்லுவீங்களோ?
ஏப்பா இங்கிலீஷ்ல கோவா, தமிழ்ல கொய்யாக்கா சொல்லு.
இந்த கொய்யாக்கா ஒன்று வாங்கினா அஞ்சு ரூபா.
கொய்யாக்கா அஞ்சு ரூபாவா? அதை ஏன் என்கிட்ட சொல்ற?
இருங்க விளக்கமா சொல்றேன். ஒன்று வாங்கினா அஞ்சு ரூபா, அஞ்சு காய் வாங்கினா எவ்வளோ நீங்க சொல்லுங்க.
இருபத்தஞ்சு ரூபா.
அதான் இல்லை, அஞ்சு வாங்கினா இருபது ரூபாய் கொடுத்தான்.
ஆமா, மொத்தமா வாங்கினா குறைச்சு கொடுத்துருப்பான்.
ஆ, நான் ஒரு யூனிட் யூஸ் பண்ணா ஒரு ரேட்டுன்னா ஐநூறுக்கு மேல மொத்தமா யூஸ் பண்ணா கம்மி பண்ணல, நீங்க ஏன் ஜாஸ்தி பண்றீங்க?
ஐயோ, இது நான் புது கணக்காகுது. ஐயோ அப்பா, இதெல்லாம் எனக்கு தெரியாது.
இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? இந்த சீட்ல உட்காந்துருக்கீங்கல்ல, நான் கேட்டது என்ன தப்பா இருக்கா? நீங்க தானே சொன்னீங்க இப்போ ஒன்று வாங்கினா அஞ்சு ரூபா, அஞ்சு வாங்கினா இருபது ரூபாய்க்கு வாங்கினேன்னா. ஆமா, நிறைய வாங்கினா கம்மி பண்ணுவாங்கண்ணா. நான் நிறைய யூஸ் பண்ணா நீங்க ஏன் கம்மி பண்ண மாட்டீங்க?
எப்பா இதுக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது, எங்க ஆபீசரை போய் பாரு.
என்ன மேடம் விளையாடுறீங்களா? கீழே போனா செகண்ட் ஃப்ளோருன்றாங்க, நீங்க ஆபீசர் போய் பாருங்க, நான் இங்க தான் உட்காருவேன், உங்க ஆபீசரை கூப்பிடுங்க.
இது நான் தொல்லையா போச்சே. நான் போய் அவரை கூட்டிட்டு வரேன். அந்த கொய்யாக்காவை கவர்ல போடுங்க.
ஆள் இல்லாத போது சீட்ல இருக்காதா? இப்ப ஆள் இருக்கும்போது சீட்ல இல்லையா?
டேய் என்ன தேடிக்கிறா? கம்மத்தெரு புக்கா?
ஆமாடா,
டேய் அது கீழே இல்லை இங்கே இல்லை, எங்க வச்சாங்கன்னு தெரியல.
அவங்க எங்கேயோ வைக்கிறது நம்ம தேடி தேடுன்னு சொல்லுது.
ஆமாண்டா. சார் நீங்க இன்னும் போலியா?
போலப்பா, கணக்கு கேட்டேன், யாரோ ஆபீசரா அவங்கள கூட்டிட்டு வரேன்னு போயிருக்காங்க.
யார் ராஜா?
அதான்டா புதுசா வந்துக்கிறாரு, ஏழு வீடு சோறு ஒரே ஆளு துண்டுற மாதிரியே.
யார் ராஜா அந்த மொந்தம் இல்லாத அவரா?
டேய் அவர் தான்டா கூண்டு வரத்துக்கு போய்க்கிறாங்க.
அது இருக்கட்டும், புக்கு காணுமே என்ன பண்ணுது?
டேய் இங்க இருந்தா புக்கை மாத்தி மாத்தி தேட சொல்லுவாங்க, வா டீ கடைக்கு போலாம்.
ஆ, இந்த அழகுல நடக்குது ஆபீஸு.
ஏம்பா பில்லு ஜாஸ்தியா வருது, யாரு கேட்கணும்?
இந்த வர்ற கேட்க வந்தவங்களே உள்ளதான் உட்காந்துக்கிறாங்க. உள்ள போங்க சொல்லுவாங்க.
என்ன என்னன்னு சொல்றானுங்க.
ஒரு அம்மா குண்டா இருப்பாங்க.
ஓ, அவங்க தான் பாக்கணுமா?
ஆமா, அவங்கள தான் பார்க்கணும். ஆனா அவங்க சீட்ல இல்ல.
என்னடா விளையாடுறீங்களா? அங்க போனா அங்க போடுறாங்க, இங்க போனா இங்க போடுறாங்க, அந்த அம்மா சீட்ல இல்லைன்றீங்க, போய் பாருன்றீங்க.
என் கடை கத்தாதீங்க, தைரியமா இருந்தா உள்ள போய் கத்துங்க.
நான் யார் தெரியுமா? கத்த மாட்டேன்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்டா.
ரெண்டுல ஒண்ணு பாக்குறது தான் உள்ள போய் உட்காந்துக்கிறாரு. இவன் நான் கேட்க போறாரு. வாடா.
இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன். ஹலோ, இந்த அம்மா இல்லையா?
கீழே போயிருக்காங்க, வருவாங்க.
வரட்டும் வரட்டும், இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துறேன்.
என்னங்க பிரச்சனை உங்களுக்கு?
கரண்ட் பில் எப்ப பார்த்தாலும் ஜாஸ்தியா வருது எனக்கு. இப்ப ரேட்டை வேற ஏத்திட்டு இருக்கிறானுங்க.
ஆமாங்க, அதே கேள்விதான் நானும் கேட்டேன். யாரோ ஆபீசரை கூட்டின்னு வரேன்னு போயிருக்காங்க.
இது மாதிரி கதையை நிறைய சொல்லுவானுங்க.
ம்
வரட்டும்,
வாங்க சார், உட்காருங்க சார்.
சொல்லுங்க.
கரண்ட் பில்லு ஜாஸ்தியா வந்திருக்கு சார்.
ஜாஸ்தியா வந்திருக்குன்னா
ஜாஸ்தி அமௌண்ட் கட்டணும்னு வந்திருக்குது.
ஜாஸ்தியா யூஸ் பண்ணா ஜாஸ்தியா தான் கட்டணும்.
ஒரு விளக்கம் சொல்றேன் இருங்க.
இப்ப கொய்யாக்காய் எடுத்து வச்சு விளக்க சொல்ல போறான்.
கரண்ட் பில்லை பத்தி பேசினா அவன் ஏன் கொய்யாக்காவை எடுக்கிறான்?
ஒரு கொய்யாக்கா அஞ்சு ரூபாய் கொடுத்து வாங்கினேன். அவங்ககிட்டயே அஞ்சு கொய்யாக்கா கேட்டேன், கொடுத்தான். அஞ்சு கொய்யாக்கா எவ்வளோ வரணும்? இருபத்தஞ்சு ரூபா வரணும் இல்லையா? ஆனா அஞ்சு ஆட்டிங்கன்னா இருபது ரூபா கொடு போதும்னா.
ஏமா என்னம்மா சொல்றாரு அவரு?
நிறைய கொய்யாக்காய் வாங்கினா காசை குறைச்சி வாங்குறாங்களாம். நம்ம நிறைய கரண்ட் யூஸ் பண்ணா நிறைய காசு வாங்குறோமா.
ஓஹோ, சோக்கான விளக்கமாக்குது இது.
ஹலோ, என்னங்க பேசுறீங்க நீங்க? அப்படிலாம் குறைக்க முடியாது.
ஏன் சார் சாதாரண கொய்யாக்காரனே குறைச்சி கொடுக்குறான், நீ கரண்ட்டுக்காரர் கொஞ்சம் குறைக்க மாட்டீங்களா? குறைச்சி தான் கொடுங்க.
இவங்களுக்குலாம் எப்படிம்மா நான் பதில் சொல்றது?
அந்த பதில் என்னால் சொல்ல முடியலன்னு தான் உங்களை கூட்டிட்டு வந்தேன்.
வீட்டு கரண்ட்டுக்கு இப்படி வாங்குறீங்க, இன்னும் கமர்ஷியல் கரண்ட்டுக்கு எப்படி வாங்குறீங்க நீங்க?
அதுக்கு இது விட கொஞ்சம் ஜாஸ்தியா வாங்குவோம். அதுக்கு என்ன இப்போ
என்ன சார் பேசுறீங்க? ஒரே கரண்ட்டு தானே, அதனால வியாபாரத்துக்கு ரேட்டு ஜாஸ்தி, வீட்டுக்கு கொஞ்சம் கம்மி. என்ன கணக்கு அது?
வியாபாரத்துக்கு யூஸ் பண்றீங்கல்ல, அதனால அதுக்கு ஜாஸ்தியா வாங்குறான்.
சரிங்க சார். இதே மாதிரி தான் சாத்துக்குடியும் ஒரு கிலோ வாங்கினா ஐம்பது ரூபா, மூணு கிலோ வாங்கினா நூறுரூபாய்க்கு தராங்க. சரி அது விடுங்க. நான் ஒரு மாலை வாங்குறேன், நூற்றம்பது ரூபா, கோயிலுக்காக வாங்குறேன், சாமிக்கு சாத்துறேன் அதே மாலையை. இதே மாதிரி நினைவு நாள் ஒருத்தர் ஃபோட்டோக்கு அதுக்கு சாத்துறேன், அதே மாலை நூற்றம்பது ரூபா. மாலை ஒன்று தான், சாத்துற இடம் வேற வேற. இது சாமிக்கு, அது சமாதிக்கு.
ஏங்க என்ன சொல்ல வரீங்க?
நான் சொல்றேன் இருப்பா. இந்த பாருங்க, கடை கொடுக்க கரண்ட்டும் வீட்டுக்கு கொடுக்க கரண்ட்டும் ஒண்ணு தான். அதே மாதிரி சாமிக்கு போடுற மாலையும் சமாதிக்கு போடுற மாலையும் ஒண்ணு தான். ஆனா மாலைக்காரன் மட்டும் ஒரே ரேட்ல கொடுக்கும்போது கரண்ட்டுக்காரன் நீ ஏன் தனித்தனி ரேட்டு கொடுக்குறீங்க?
காய்கறி பூ எல்லாம் நிலத்துல விளையுது.
அதெல்லாம் நிலத்துல தான் விளையுது தெரியும். ஆனா கரண்ட் காத்துல தண்ணியில தான் எடுக்கிறீங்க.
ஆமா, கரண்ட் காத்துல தண்ணி தான் எடுக்கிறோம். நம்ம எடுக்கிறது பத்தாம பக்கத்து மாநிலத்து கடன் வாங்குறோம்.
ஏன் கடை வாங்குறோம்? ஏன் கடை வாங்கணும்? இங்கே அதிகமா எடுக்க வேண்டியதானே.
கரெக்டு.
அதிகமா கரண்ட் எடுக்கணும்னா அதிகமா செலவாகும்.
இது எதுக்கோ செலவு பண்றாங்க, இதுக்கு செலவு பண்ணா
செலவு பண்ணா தமிழ்நாட்டுல ஒரு ஒருத்தர் தலைமையிலையும் கடன் சுமை அதிகமாகும்.
ஆமா சார், இப்ப நம்ம மேல கடனே கிடையாது. இனிமேல் வாங்கி இது பண்ணிட்டாதான் எங்க மேலாம் கடன் வந்து சார் போகுது. என்ன சார் பேசுறீங்க?
இது வரைக்கும் எதுக்கு கடன் வாங்கணும்னே தெரியாது. ஆனா எங்க மேல கடன் சுமை இருக்குது. இதுக்கு மேல தான் வந்துட்டு போதா?
சார், இவங்க சொல்றது கூட கரெக்டா தான் இருக்கு சார்.
ஏமா வாய மூடுமா, அவங்க கூட சேர்ந்து நீயே பேசிக்கின்னு இருக்க.
இப்படித்தான் வாயை மூடு மூடுன்ட்டு எங்களையும் பேச விடாதீங்க, புரிஞ்சுக்கிறீங்களா புரிஞ்சுக்க விடாதீங்க.
ஏற்கனவே எல்லா விலையும் ஏறி போச்சுன்னு நாங்க அவஸ்தைப்பட்டுருக்கோம். இந்த நேரத்துல கரண்ட் விலையை ஏத்துனா நாங்க எங்க போறது?
துன்ற சோத்துக்கு கஷ்டப்படுறோம், குழந்தைகளை படிக்க வைக்க கஷ்டப்படுறோம், குழந்தைங்களுக்கு துணிமணி வாங்கி கொடுக்க கஷ்டப்படுறோம். இதெல்லாம் பத்தாது, இது வேறையா?
ஏங்க நான் ஏத்தல, கவர்மெண்ட் ஏத்துது, நீங்க கட்டுங்க.
ஈஸியா கட்டுங்கன்றீங்க. நீங்க கவர்மெண்ட் சம்பளம் வாங்குறீங்க, விலைவாசி ஏறின உடனே உங்களுக்கு சம்பளம் ஏத்திடுறாங்க. நாங்க எங்க போறது?
ஆமா கரெக்ட்னா. இவர் சொல்ற மாதிரி தனியார் வேலை செய்யறவங்களுக்குன்னா அப்பப்ப சம்பளமா ஏத்துறாங்க. நீங்க பாட்டுன்னு கரண்ட் பில்லு ஏத்துறீங்க, பஸ் விலை ஏத்துறீங்க, பால் விலை ஏத்துறீங்க, எல்லாத்தையும் ஏத்திட்டு இருந்தா எப்படி நாங்க தாக்கு பிடிக்க முடியும்? எப்படி நாங்க வாழ முடியும்?
நீங்களே ஏறிக்கிட்டா நல்லது. மக்கள் திருப்பி போராட்டத்துல ஏறிக்கிட்டா தாங்க மாட்டீங்க.
நீங்க சொல்லியிருக்கிறத நான் மேல் அதிகாரிகிட்ட சொல்றேன், அவ்வளவுதான் என்னால பண்ண முடியும்.
சார், இப்ப அவர் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா?
புரிஞ்சுதுமா? இது மாதிரி விளக்கம் சொல்லி விளக்கம் சொல்லி அனுப்பிச்சிடாதீங்க. தீர்வு கொண்டு வாங்க, அதுதான் எங்களுக்கு தேவை.
தேர்தல் நேரத்துல ரேட்டை குறைக்கிறதும் தேர்தல் முடிஞ்ச பிறகு ரேட்டை ஏத்துறதும் நல்லது இல்ல. மக்கள் மூச்சுக்கிட்டாங்கன்னா தாங்க மாட்டீங்க.